பள்ளி மாணவி கொலையா? ஐஜி விசாரணை. 3 தனிப்படைகள் அமைப்பு. உடுமலை காந்தி சவுக் பத்ரகாளியம்மன் கோவில் லே அவுட்டைச் சேர்ந்தவர் சண்முகராஜ். தனியார் கோழிப்பண்ணையில் சூப்பர்வைசராக இருந்து வருகிறார். இவரது மனைவி தனியார் கார்மெண்டில் பணிபுரிந்து வருகிறார். இவரது மகள் ஹிருத்திகா அரசு உதவி பெறும் வகையில் 11ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர்கள் வகுப்பு முடிந்த நிலையில் மாலை வீடு திரும்பியுள்ளனர். இந்நிலையில் இரவு 7:30 மணியளவில் இவரது பெற்றோர்கள் வீடு திரும்பியுள்ளனர். அப்போது வீட்டிற்குள் கழுத்து அறுபட்ட நிலையில் இரத்த வெள்ளத்தில் ஹிருத்திகா உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பெற்றோர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் உடுமலை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அங்கு மாணவி ஹிருத்திகாவை பரிசோதித்த மருத்துவர்கள் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் மாணவி ஹிருத்திகாவை மர்ம நபர்கள் கொலை செய்திருக்கலாம் என போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்காக உடுமலை டிஎஸ்பி தேன்மொழிவேல் தலைமையில் 3 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். மேலும் மேற்கு மண்டல ஐஜி சுதாகர் தலைமையில் எஸ்பி சசாங் சாய் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் உடுமலையில் முகாமிட்டு தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையில் சந்தேகப்படும்படியாக நபர்களை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.